என்னண்ணே சோகமாக இருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு? அது ஒன்றும் இல்லைப்பா, தமிழ்நாட்டை விட்டு வேறு ஏதாவது ஸ்டேட்டுக்கு போயிடலாம்னு பார்க்குறேன். ஏண்ணா இப்படி சொல்கிறீங்க? ஏண்ணா இப்படி விரக்தியாக பேசுகிறீங்க? ஹிந்திக்காரங்க எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் தமிழ்நாட்டில் பூந்துட்டாங்க, தமிழனுக்கு வேலை கிடைக்க மாட்டுது. சரி, ஏதாவது வியாபாரம் பண்ணி பழச்சிக்கலான்னு சொல்லிட்டு ஆயிரரூபா பாஸ் எடுக்கலாம், சென்னை சிட்டி ஃபுல்லாக சுற்றலான்னு சொல்லிட்டு ஆயிரரூபா பாஸு ஒன்றாந்தேதி போய் எடுக்கலான்னு கேட்டால் இன்றைக்கெலாம் தர முடியாது, நீங்கள் பதினஞ்சாந்தேதி மேலே வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, இடையில ஊருக்கு போயிட்டேன். போயிட்டு வந்து இன்றைக்கி இருபத்தி ரெண்டாந்தேதி பாஸ் எடுத்தால் பாஸு கொடுத்தாங்க. ஏன் தம்பி மாதம் பாஸுன்றாங்க, மாதத்துக்கு எத்தனை நாள் தம்பி? ஒரு மாதத்துக்கு முப்பது நாள். ஒரு மாதம் சீசன்னா முப்பது நாள் வரணும். ஏன்னா அப்போ நான் இன்றைக்கி பாஸ் எடுத்தால் இருபத்தி ரெண்டாந்தேதி பாஸ் எடுத்தால் வர இருபத்தோராந்தேதி வரைக்கும் எனக்கு வந்து அந்த பாஸு செல்லணும் இல்லையா? ஆனால் எனக்கு வர பதினஞ்சாந்தேதி வரைக்கும் தான் இந்த பாஸு செல்லுமா? அப்போது மூணு வாரம் மட்டும் செல்லும். அந்த மூணு வாரத்துக்கு ஆயிரம் ரூபா பாஸ். கேட்டால் இப்படி தான் நடக்கும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. நீ மேலே இடத்துல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. எப்படிலாம் ஜனங்களை ஏமாத்துறாங்க பார்த்தியா? ப்ரைவேட்டாக இருக்கிற ஆளுங்க தான் ஜனங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு பார்த்தா கவர்மெண்ட்டே ஜனங்களை இப்படி ஏமாத்துது. அப்புறம் எப்படி தம்பி தமிழ்நாட்டிலலாம் நாங்கள் பிழைக்கிறது? காசு போட்டோம்னா சரக்கு பாட்டில் வரும். கேட்டால் அது டிஜிட்டல் மயன்றாங்க. டிஜிட்டல் இந்தியா, கீரை விற்கிறவங்க டிஜிட்டல், டீ கடை டிஜிட்டல், ஏன் பிச்சை எடுக்கிறவங்க டிஜிட்டல் ஆகிப்போச்சு. ஆனால் இந்த கவர்மெண்ட்டில் மாதம் பாஸு ஆயிரரூபா பாஸுக்கு இன்னும் டிஜிட்டல் ஆகலை, இன்னும் மேனுவலாகவே வச்சுருக்காங்க. ஒன்றாந்தேதி நான் பாஸ் எடுக்கணும்னு நினச்சா கூட பாஸ் எடுக்க முடியாது. அஞ்சாந்தேதி எடுக்கணும்னு நினச்சா கூட பாஸ் எடுக்க முடியாது. நான் பதினாறாந்தேதியிலேருந்து தான் நான் பாஸ் பஸ் பாஸில் போக முடியும். எந்த அளவுக்கு கொள்ள பாரு, இது எந்த விதத்தில் நாயின்னு எனக்கு புரியல. அதனால தான் தம்பி தமிழ்நாட்டை விட்டு போயிடலாமான்னு ஒரு மன வருத்தத்தில் இருக்கு. ஆனால் நடக்கிறது விடியல் ஆட்சிண்ணே, கண்டிப்பாக இதுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். கண்டிப்பாக இது ஒரு டிஜிட்டல் மயமாக மாற்றுவாங்க, கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு யாராவது ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் யூஸ் ஆகும்.